எல்லாருக்கும் வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் எப்படி ஃபில்லப் பண்ணுவதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு புது ஃபோட்டோ வேணும்னா புது ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. இல்லை தேவையில்லை வேண்டாம் அப்படின்னா விட்டுருங்க. ஏன்னா புது ஃபோட்டோவாக ஒட்டினீங்கன்னா வர்ற தேர்தலுக்கு புது ஃபோட்டோவாக வரும் அந்த இடத்துல. இப்போ நீங்கள் மக்கள் எழுத வேண்டியது எப்படின்னு பார்ப்போம். இந்த மேலே உள்ள பாக்ஸ் மட்டும் தான் நீங்கள் எழுதணும். மக்கள் எழுத வேண்டியது வந்து மேலே உள்ள பாக்ஸ் தான் எழுதணும். இவங்க வந்து 2025க்கான வாக்காளர் ஓட்டு. இப்போ அந்த படிவத்தில் உள்ளதை எழுதிடுவோம். 2025க்கான வாக்காளர் ஓட்டு படிவம் இது. அந்த படிவத்தை நீங்கள் தான் இப்படி ஃபில்லப் பண்ணணும் இந்த இடத்துல. இங்கே பாருங்க, உங்களோட பிறந்த தேதி, உங்களோட ஆதார் எண், உங்களோட ஃபோன் நம்பரு, அப்பா அம்மா இருந்தாங்கன்னா, இல்லைன்னா இல்லை, அவங்களோட ஐடி இல்லை, அப்புறம் தாயாரின் பெயர் இல்லை, அவங்க இல்லைன்னா இறந்துட்டாங்க அப்படின்னா இந்த டீட்டெயில் இந்த மாதிரி எழுதணும். அதுக்கப்புறம் துணைவரின் பெயர்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து உங்கள் மனைவியின் பெயர், இந்த இடத்துல கணவர் இருந்தாங்கன்னா உங்கள் மனைவி பெயர் எழுதணும். உங்கள் மனைவி பெயரை எழுதி அந்த இடத்துல வந்து இவங்க மனைவி மனைவி அப்படின்னு எழுதிடணும். அவ்வளோதான். இதான் நீங்கள் எழுத வேண்டியது. இந்த காலம்ஸு இந்த ரெண்டு பாக்ஸையும் நீங்கள் தொட வேண்டாம். இவங்க வந்து பிஎல்ஓ எழுதுவாங்க, அவங்களுக்கு தான் இந்த டீட்டெயில் தெரியும், அவங்க எழுதிக்குவாங்க. அதனால் இந்த ரெண்டு பாக்ஸையும் நீங்கள் தொடவே வேண்டாம். பிஎல்ஓ பார்த்து எழுதிட்டு கரெக்ஷன் பண்ணி நீங்கள் எழுதியிருக்கிறது கரெக்டாக அப்படின்னு பார்த்து, அவங்க கரெக்டாக எழுதியிருந்தாங்க அப்படின்னு நீங்கள் எழுதியிருக்கீங்க அப்படின்னு பார்த்து, கரெக்டு இல்லைன்னா சொல்லுவாங்க. தப்பாக எழுதியிருந்தீங்கன்னா இப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு ஃபார்மும் வச்சுருப்பீங்களே, அந்த இன்னொரு ஃபார்மை வச்சுக்கோங்க. தப்பு இருந்தால் அதில் பார்த்து திருத்திக்கலாம். அதனால் ஒரு ஃபார்ம் மட்டும் ஃபில்லப் பண்ணுங்கள், ஒரு ஃபார்ம் வச்சுக்கோங்க. அதில் தப்பு இருந்தாலும் அவங்க திருத்திக்குவாங்க. அதனால் ஒரு படிவத்தை ஃபில்லப் பண்ணுங்கள் போதும், அவ்வளோதான். இந்த ரெண்டு பாக்ஸையும் அவங்க ஃபில்லப் பண்ணி கரெக்ஷன் சரி பார்த்து இந்த இடத்துல கையெழுத்து போட்டுருவாங்க. நீங்கள் கையெழுத்து போடணும், இந்த இடத்துல அவங்க கையெழுத்து போடுவாங்க. இவங்களுக்கு 2002ல் ஓட்டு இல்லை அப்படின்னா இந்த பக்கத்தை நிரப்புவாங்க. இவங்களுக்கு வந்து 2002ல் ஓட்டு இல்லை அப்படின்னா இந்த பக்கத்தை நிரப்புவாங்க. ஏன்னா அவங்க உறவினர் பெயரை வந்து நிரப்புவாங்க. அவங்க படிவம் வந்து அவங்க பிஎல்ஓ அவங்க ஆப்பில் புக்கில் இருக்குது, அதை பார்த்து நிரப்பிடுவாங்க. அதுவே இன்னொரு பாக்ஸு இங்கே பாருங்கள். இப்போ 2025ல் இவங்களுக்குள்ள வாக்காளர் ஓட்டு படிவம். இந்த வாக்காளர் ஓட்டுள்ள படிவத்தை வந்து இவங்க வந்து இந்த பக்கத்தை நிரப்பிடுவாங்க. நீங்கள் தான் நிரப்பணும். இந்த பக்கத்தை வந்து மக்கள் எழுத வேண்டியது. 1 2 3 4 5 6 7 8 9, இந்த 9 கட்டத்தை நீங்கள் தான் நிரப்பணும்.
பாருங்கள் எப்படி நிரப்பியிருக்கான்னு பாருங்கள். உங்களோட பிறந்த தேதி, உங்களோட ஆதார் எண், உங்களோட ஃபோன் நம்பரு, உங்கள் அப்பா பெயர், உங்கள் அப்பாவோட வாக்காளர் அடையாள அட்டை எண், அவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா அவங்களோட வாக்காளர் அடையாள அட்டை எண், அம்மா பெயர், அவங்க அம்மாவோட வாக்காளர் அடையாள அட்டை எண், உங்கள் கணவர் பெயர், இவங்களுக்கு மனைவியாக இருந்தால் உங்கள் கணவர் பெயர் எழுதணும், உங்கள் கணவரோட அடையாள அட்டை எண் எழுதணும். இந்த இடத்துல வந்து இவங்க யார், மனைவி அப்படின்னு பிஎல்ஓ எழுதும்போது இந்த இடத்துல எழுதிருவாங்க. இப்போ இவங்க இந்த ரெண்டு கட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு பாக்ஸு, இந்த ரெண்டு பாக்ஸு பிஎல்ஓ தான் ஃபில்லப் பண்ணுவாங்க. நீங்கள் எழுதவே வேண்டாம் அந்த ரெண்டு பாக்ஸையும். இப்போ இவங்களுக்கு முதல்ல வந்து இந்த சைடு அவங்களுக்கு ஓட்டு இல்லைன்னா இங்கே எழுதியிருக்கோம், இந்த பக்கத்தை நிரப்பியிருக்கோம். இப்போ இவங்க இந்த பக்கத்தை நிரப்பியிருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு 2002ல் வாக்காளர் ஓட்டு படிவம் இருந்திருக்கு, வாக்காளர் ஓட்டு இருந்திருக்கு அந்த பக்கத்தை. அதனால் அவங்க வந்து இந்த பக்கத்தை நிரப்பியிருக்காங்க. ஏன்னா நிரப்ப வேண்டிய படிவம் வந்து அவங்கள்ட்ட தான் இருக்குது. அதனால இந்த பக்கத்தை நிரப்பியிருக்காங்க. இந்த பக்கத்தை அவங்க நிரப்பலை, அதனால் விட்டுட்டாங்க. அதனால் 2002ல் இருந்து 2005 வரையும் உள்ள ஓட்டு வாக்காளர் படிவத்தை அவங்க என்னென்ன பேர் கேட்டிருக்காங்களோ அவங்க பார்த்து திருத்தி உங்கள்கிட்ட கேட்டு தான் அவங்க எழுதுவாங்க. இவங்க யார், இவங்க பேர் என்ன, இவங்க யார், இவங்க யார், இவங்க பேர் என்ன அப்படிங்கிறத கேட்டு திருத்தி எழுதுவாங்க. அதனால் நீங்கள் இந்த ரெண்டு பாக்ஸையும் எழுதவே வேண்டாம். இந்த ஒரு பாக்ஸு மட்டும் கரெக்டாக நீங்கள் எழுதிருங்க. இதான் உங்களோட வாக்காளர் ஐடி கோட்டை உள்ள கரெக்டான விண்ணப்பம். அதை பார்த்து இவங்க திருத்திடுவாங்க. அவ்வளோதான். எழுதி இங்கே கையெழுத்து போட சொல்லுவாங்க. இங்கே கையெழுத்து போட்டு உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. அவ்வளோதான் விண்ணப்பிக்கிறது.